வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இன்றைக்கி நம்ம வந்து தாம்பரத்துலேருந்து ராஜபாளையம் வந்து ட்ராவல் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ராஜபாளையத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐயனார் டெம்பிளுக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ட்ரெயினில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக வந்து தாம்பரத்தில் 9th பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வந்து ரெடியாக நிற்கிது.
ராஜபாளையம் போகும் ரயில் ஸ்லோவா வந்து கண் முன்னே கதவ பக்கத்தே காற்று அடிச்சு வாரியானு கூப்பிடுதே. ராஜபாளையம் ரயிலில போகலாம், ஐயனார் கோவிலுக்கு ஏறலாம், மலையோட பாதையில நம்ம
மணி 5 மணி ஆகுதுங்க. ஸோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்க. அந்த அளவுக்குலாம் கூட்டமே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து கூட்டமும் கிடையாது, நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. மணி 5 ஆகுது. ஸோ 5:27க்கு கரெக்டாக தாம்பரத்துலேருந்து டிஸ்பேச் ஆகி நம்ம வந்து ராஜபாளையம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 1:30 மணிக்கு வந்து நம்ம ராஜபாளையம் வந்து போய் சேருவோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கேருந்து ஐயனார், அதாவது ஐயனார் டெம்பிளுக்கு ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது. அது எத்தனை மணிக்குன்னு தெரில. ஸோ போனால் தான் தெரியும். போய் பார்ப்போம். ஓகே மக்களே, கரெக்டாக வந்து மணி 5:27 27க்கு கரெக்டாக வந்து ட்ரெயினை வந்து டிஸ்பேச் பண்ணிட்டாங்க. கரெக்டாக மணி ஆன் டைம் கரெக்டாக எடுத்துட்டாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் கரெக்டாக ஒரு 1:20க்கு 25க்கு நம்ம கரெக்டாக வந்து ராஜபாளையம் போய் நம்ம சேர்ந்துருவோம். ராஜபாளையம் போய் சேர்ந்து அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுமாரி கூட்டமும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை, கூட்டமும் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ வண்டி வந்து ஃப்ரீயாக தான் போகுது.
ராஜபாளையம் ரயிலில போகலாம், ஜன்னல் வழியா கண்கள் ஓடட்டும், ஐயனாரன்னு மனசு பாடட்டும், குரலிலே நாள் மரமடட்டும்.
ஓகே மகளே, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு கரெக்டாக நம்ம ராஜபாளையம் வந்து நம்ம சேர்ந்துட்டோம். 2 மணிக்கு, அதாவது நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அய்யனார் கோயிலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக வந்து 6 மணிக்கு வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீ கடை கரெக்டில் தான் நம்ம வந்து விசாரித்தோம். ஸோ அவர் தான் வந்து சொன்னார். அந்த பஸ்ஸு பிடிச்சி நம்ம வந்து அய்யனார் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு, ஸோ அய்யனார் கோயிலுக்கு நம்ம போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே water falls, hidden water falls, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வாட்டர் ஃபால்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அங்கே நம்ம விசிட் பண்ணுவோம். சரி வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். கரெக்டாக இப்போ வந்து மணி 2 மணிக்குங்க. ஸோ 2 மணினா அப்போ 6 மணிக்கு தான் பஸ்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3, 4, 5, 6, ஸோ 4 மணி நேரம் வந்து கேப் இருக்குது. ஸோ இந்த 4 மணி நேரம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான் தெரியல. ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம போகலாம். உண்மையிலேயே சென்னையில் தாங்க மழை வந்து வாட்டி எடுக்குது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சரியான மழை. நான் வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து விழுப்புரம் வரைக்கும் நல்ல மழைங்க, சரியான மழை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழையே கிடையாது. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்தில் நம்ம இருக்கோம். ஸோ நைட் டயத்தில் உங்களுக்கு சரியாக தெரியாது. ராஜபாளையத்தில் சுத்தமாக மழை கிடையாது. ஸோ தரையை பாருங்களேன், தரை எப்படி ட்ரையாக இருக்குண்ணே. இங்கெல்லாம் சுத்தமாக மழையே இல்லை போல இருக்குது. நம்ம சென்னையில் தான் அடித்து வெளுத்து கட்டுறது போல இருக்குது. அப்படி என்னன்னு தெரில. ஆனால் அந்த டிசம்பர் மாதம் கரெக்டாக வந்தபோது கரெக்டாக அந்த சென்னைக்கு வந்து என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியல, பட்டுன்னு வந்து சென்னையை வந்து அடி அடி தூள் களைப்பு விட்டுருது மழை. இங்கெல்லாம் சுத்தமாக மழையே கிடையாது. ஸோ இங்கே கொஞ்சமாவது மழை இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா அந்த மழைக்கு அதுக்கும் அந்த கிளைமேட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்தேன். ஆனால் பட் இங்கே சுத்தமாக மழையே இல்லை. இதுதான் ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்டு. எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா, யாருமே காணோம். ஒரு டீ கடை மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. 6 மணிக்கு தான் பஸ்ஸு. 6 மணிக்கு பஸ்ஸு. இங்கேருந்து வந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு நம்ம வந்து மலைக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட நம்ம மேகமலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மேகமலைக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த அய்யனார் கோயில் வந்து அங்கே இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ சம்திங் எப்படின்னு நமக்கு தெரியல. பஸ் ஸ்டாண்டுங்க இதான் வந்து old bus stand. Old bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து கரெக்டாக 6 மணிக்கு வந்து ராஜபாளையத்துலேருந்து உங்களுக்கு அய்யனார் கோயிலுக்கு பஸ்ஸு.
ராஜபாளையம் நகராட்சி பேருந்து நிலையம். ஓகே மக்களே, நமக்கு வந்து பஸ்ஸு வந்துருச்சு. ஸோ ayyanar kovil பஸ்ஸு தான் வந்துருச்சு. அப்படியே நம்ம போகலாம். நம்ம தான் முதல் ஆள் போல இருக்கேன். ஓகே மக்களே, டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ayyanar kovil ஸோ 12 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே மக்களே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:45க்கு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக வந்து ayyanar kovil பஸ்ஸு வந்து வந்துச்சு. கரெக்டாக வந்து வந்த உடனே ஒரு 2 நிமிஷத்தில் வந்து பஸ்ஸை எடுத்துட்டாங்க. கரெக்டாக 5:45க்கு நம்ம வந்து பஸ்ஸு டிஸ்பேச் பண்ணி ஸோ எத்தனை மணிக்கு நம்ம போவோம் அப்படின்றது தெரில. ஸோ எத்தனை மணிக்கு நம்ம போகிறோம் அப்படின்றத எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த சைடும் சரி, அதுமாரி இந்த சைடும் சரி, ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடர்ந்த காடாக தான் இருக்கும். போகிற ஒத்த வழி பாதை தான். ஸோ பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தாலும், ஸோ வண்டியில் இல்லைன்னா காரில் ஓன் வெஹிக்கிளில் வர்றதா அழகாக அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த போகிற ரூட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ போக போக பாருங்க, இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே மக்களே, நம்ம வந்து பஸ் பார்த்தீங்கன்னா நிற்கிது. ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ராஜபாளையம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து 5:45க்கு கரெக்டாக ஃபஸ்ட்டு பஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ayyanar கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாங்க. ஸோ பஸ்ஸு வந்து நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ வந்துடனே கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து பஸ்ஸை எடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கோயில் பார்த்தீங்கன்னா அது இருக்குங்க. ஸோ ayyanar kovil ஸோ இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 9 மணிக்கு தான் வந்து அலோவ் பண்ணுவாங்களாம். ஸோ 9 மணிக்கு அலோவ் பண்ணும்போது நம்ம வந்து அதாவது நம்ம பொதுவாக வந்து நம்ம ஃபாரஸ்ட் ஊரில் போகும்போது நுழைவுச்சீட்டு 10 ரூபா வாங்குவாங்க இல்லையா? ஸோ பர்வதமலைலாம் போனீங்கன்னா 10 ரூபா நுழைவு கட்டணம் வாங்குவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா வந்து நுழைவு கட்டணம் வந்து வாங்குவாங்க. ஸோ அதை வந்து செலுத்திட்டு அந்த டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போக வேண்டியதான். ஸோ வர வழியிலே நீங்கள் அந்த ஃபால்ஸை நீங்கள் பார்த்துருப்பேன். ஸோ நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அந்த ஃபால்ஸ்லாம் அதிலே குளிச்சுட்டு, ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதையும் நம்ம வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி வந்து 6:20 ஆகுது. ஓகேங்களா? 6:20. ஸோ இப்போ 6:20லேருந்து ஒரு 9, 8:30 மணி வரைக்கும் நம்ம வந்து இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயே குளிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். பா இடத்த பாருங்கங்க. பா ஐயோ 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 ஐயோ, வாய்ப்பே இல்லை, உண்மையாக வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்களேன். ஐயோ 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 ஐயோ, பா செம்ம கிளைமேட்டுங்க உண்மையிலேயே. உங்களுக்கு கேமராவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்றது தெரில, ஆனால் நேரில் மட்டும் வந்தீங்க கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. உண்மையிலே சொல்கிறேங்க, மனசே வராது, அந்த மாதிரி இருக்குது. பாருங்களா, வாவ், பாருங்க, அங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஏ தர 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 தர. See this. என் கண்ணு என்னாலே நம்ப முடியல, நம்ப முடியல, நம்ப முடியல. வாவ், ஐயோ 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 ஐயோ, வா, wow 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 wow. சத்தியமாங்க வாய்ப்பே இல்லை, சத்தியமா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைங்க. உண்மையிலேயே சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. வாவ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க கிளைமேட்டை பாருங்க பின்னாடி.
இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்கு பாருங்களா. பா, உண்மையிலே எப்படி இருக்கு பாருங்களா, செம்மல்ல. நம்ம வந்து போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வரோம். ஸோ ஒரே நிமிஷம் கேமரா தொடச்சிக்கிறேன். ஓகே, இப்போ ஓகே. இப்போ தாங்க போயிட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். மணி வந்து 8:30 மணி ஆகுது. ஸோ 8:30 மணிக்கு கோயிலை வந்து இந்நேரம் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ போகலாம், கண்டிப்பாக போகலாம். குளிச்சாச்சு, இப்போ நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அதுதான் இதுதாங்க ஹைலைட்டு. பா, யாருமே இல்லைங்க, நான் மட்டும்தான். வேறுங்க கூடவே வருதுங்க இந்த ரெண்டு ஜீவனுங்க. அவ்வளோதான் மக்களே, அப்படியே நம்ம வந்து கோயிலுக்கு போக வேண்டியதான். சரி, இந்த ஆற்றை வந்து கடந்து தான் நம்ம வந்து கோயிலுக்கே போகணும். அப்படியே போகலாம்.
ஓகே, அப்படியே வாங்க கிளம்பலாம். குரங்கு தொல்லை தான் இங்கே அதிகமாக இருக்குது. ஓகே மக்களே, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் பார்த்திங்கன்னா அதாவது புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும்தான் வந்து ஓப்பனுங்க. காலையில் பார்த்திங்கன்னா 10 மணிலேருந்து ஈவினிங் 3 மணி வரைக்கும் வந்து நட ஓப்பனில் இருக்கும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வந்தால் மட்டும்தான் சாமியை பார்க்க முடியும். மற்ற டைம் பார்த்திங்கன்னா சாமியை பார்க்க முடியாது. கோயில் வேணால் சுற்றி பார்க்கலாம். ரெண்டாவது ப்ளஸ் இங்கே வந்து ஃபால்ஸ் ஓடுது இல்லையா, இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அதாவது நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் 10 ரூபா கொடுத்து டோக்கன் கொடுத்தா மட்டும் அந்த டோக்கன் வாங்கினா மட்டும்தான் இங்கே வந்து உங்களை குளிக்க விடுவாங்க. ஸோ மற்றபடி வந்து கோயிலுக்காக வரீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குளிக்கிறதுக்கு நீங்கள் வரதா இருந்தால் டோக்கன் வாங்கி ஆகணும். நீங்கள் வந்து 10 ரூபா கொடுத்து நீங்கள் டோக்கன் வாங்குறதா இருந்தால் ஸோ அது ஒரு தெரிஞ்சு இருக்கும், ஒரு பிரிட்ஜு மாதிரி சரிதா, அங்கே தான் வந்து குளிக்க விடுவாங்க. அங்கே அதை தெரியுதா, அதுதான் 10 ரூபா டோக்கன் எடுத்திங்கன்னா அங்கே தான் வந்து குளிக்க விடுவாங்க. தெரியுது பார்த்தீங்களா, ஸ்டெப்பு மாதிரி, அதுதான். ஓகே மக்களே, உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் நான் சொல்ல வேண்டியது இன்னொன்று என்னென்னா, ஸோ மறுபடியும் நான் சொன்னது தான் என்னென்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து புதன் அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை இந்த 2 நாள் வந்து வர மாதிரி பாருங்கள். அந்த 2 நாள் மட்டும்தான் உங்களுக்கு பர்மிஷன் தராங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மறுநாள் மற்ற நாள்லாம், அதாவது சண்டே, மண்டே, டியூஸ்டே, ஸோ இந்த மற்ற நாள்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரதா இருந்தால் அதாவது நீங்கள் வந்து 9 மணிக்கு தான் வந்து அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்தோடனே தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து 10 ரூபா டோக்கன் கொடுத்து உள்ளே விட்டால் மட்டும்தான் நம்ம வந்து கோயில் உள்ளே சாமியை பார்க்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. சாரி, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும்தான் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ மற்றபடி வந்து எந்த நாள்லையும் வந்து பிளான் பண்ணிக்காதீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா வந்து மணி 10 மணி ஆகுது. 1:30 மணிக்கு தான் நமக்கு வந்து இங்கேருந்து பஸ்ஸு. ஸோ 1:30 மணி வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். ஸோ 1:30 மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி ராஜபாளையம் போயிட்டு ராஜபாளையம் நம்ம எங்கே பிளான் பண்ணியிருக்கோம்னா நம்ம வந்து தென்காசியில் இருக்கக்கூடிய திருமலையை வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அங்கே தான். நிறைய இடத்துல இப்படி தாங்க அது இங்கே பாருங்களேன், தண்ணி எழும்புது. ஓய், உண்மையிலேயே இதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது.